السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه وسلم أجمعين. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. وقال النبي صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. ஆடும் மலர்களிலும் அலைபாயும் கடல்களிலும் கூவும் குயிலின் குரல்களிலும் ஒலித்தோடும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். சர்க்குண குன்றிலே சந்திர ஒளி தந்த பொற்குணர் சர்தாரே ஆலம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், தோழர்கள், அவர்களுடைய வழியை அப்படியே நழுவாது வழுவாது பின்பற்றி வாழ்ந்த தாபிஈன்கள், தாபிஈ தாபிஈன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள் மீதும் இந்த சிறப்பான முப்பெரும் விழாவிலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் கிருபையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இரு உலகிலும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, எங்களுடைய இந்த தாய் மதரசாவிலே முதன் முதலாக ஓதி முதன் முதலாக சனது பெற்ற அந்த நாளிலிருந்து இன்று நான் ஏறி நின்று பேசுகின்ற இந்த நாள் வரை ஒரு வாய்ப்பு நாம் இந்த மதரசாவிலே ஏதாவது ஒரு நிகழ்விலே நாம் பேசிவிட வேண்டும் என்று ஏங்கி துடித்த நாட்கள் இருக்கின்றன. கண்ணியமிக்கவர்களே, எங்களுடைய மதரசாவிலே ஓதக்கூடிய அந்த வருடத்திலே பெரும் பெரும் ஆலிம் உலமாக்கள் போன்ற தோற்றமுடைய பெருமக்கள் எங்களுடைய அந்த செட்டிலே ஓதினார்கள். எல்லாரும் வாடியோடு இருப்பாங்க, எல்லாரும் நல்லா தாடி வச்சு இருப்பாங்க. ஆனா நம்மிடத்திலே எதுவும் இல்லாத ஒரு நிலை. நம்முடைய நிறுவனர் ஹஜரத் பெருந்தகை கூட சொல்லுவார்கள், பட்டம் வாங்குகின்ற அந்த நிலையிலே சொல்லுவார்கள், என்ன ஒண்ணுமே இல்லாம இருக்கு, ஏதாவது உரம் போடுங்களேன் என்று சொல்லுவாங்க. அந்த நிலையில் முதன் முதலாக 2007வது ஆண்டிலே சனது வாங்கிய ஒரு நிகழ்வு. கண்ணியமிக்கவர்களே, நாம் பொதுவாக இங்கே தாய்மார்கள் அதிகமாக இருக்கிறார்கள், பெற்றோர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நான் அவர்களிடத்திலே சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை எப்பொழுது ஹஜரத் பெருந்தகை அவர்கள் இங்கே நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்று சொன்னார்களோ அப்பொழுது இருந்தே எனக்கு உள்ளத்திலே ஒரு நிகழ்வு. இங்கே பாருங்கள், பக்கத்திலே இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களிலேயே பன்முக திறமையோடும் ஹஜரத் அவர்கள், தாளாளர் ஹஜரத் பெருந்தகை அவர்கள் சொன்னதை போல, நீங்கள் உங்களுக்கு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருந்தால், இந்த முப்பெரும் விழாவினுடைய அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருந்தால் அதிலே நீங்கள் பார்க்க முடியும், ஒவ்வொரு ஆலிம் சித்தாரியும் ஒவ்வொரு திறமையோடு, பன்முக திறமையோடு அவர்கள் விளங்குவதை நீங்கள் பார்க்க முடியும். ஒருவர் காவலராக இருப்பார், ஒருவர் டாக்டராக இருக்கிறார், எல்லோரும் டிகிரியை பெற்றவர்களாக இருக்கிறார்கள், உயர்ந்த அந்தஸ்திலே உயர்ந்த இடங்களிலே இருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இதுபோல உங்களுடைய பிள்ளைகளையும் இந்த சித்தாரியா மதரசாவிலே நீங்கள் வந்து சேர்த்தீர்கள் என்று சொன்னால், இதோடு தொடர்பு படுத்திக் கொண்டீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு ஒரு டிகிரி மட்டுமல்ல, பன்முக திறமையிலே உங்கள் பிள்ளை, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒழுக்க ரீதியான பிள்ளை இந்த மதரசாவில் இருந்து வெளியாகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதற்கு சான்றுதான் உங்களுடைய கைவசம் இருக்கிறதோ இல்லையோ, அல்லது பக்கத்திலே யாரும் வைத்திருந்தாலும் வாங்கி பாருங்கள், அதிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலிம்கள் சித்தாரிகளுடைய பெயர்களையும் அவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய அந்த டிகிரிகளுடைய அந்த வரிசைகளையும். ஒருவர் மதரசாவினுடைய முதல்வராக இருக்கிறார், ஒருவர் துணை முதல்வராக இருக்கிறார், பல பேர்கள் இமாம்களாக இருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இதற்கெல்லாம் காரணம் என்ன? காரணம் என்று ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? எங்களுடைய உஸ்தாதுமார்கள், எங்களுடைய ஆசிரிய பெருந்தகைகள், எங்களுடைய நிறுவனர் ஹஜரத் அவர்கள் உட்பட அனைவரும் இதற்காக அன்றிலிருந்து இன்று வரை செய்த தியாகங்களும் துஆக்களும் அதனுடைய விளைவுகள். கண்ணியமிக்கவர்களே, அவர்கள் பன்முக திறமையோடு ஆலிம் சித்தாரிகளாக, பிஏக்களாக, இப்படி பல விதத்திலும் அவர்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். கண்ணியமிக்கவர்கள், எனவே உங்களுடைய பெற்றோர்களிடத்திலே நான் தாழ்மையோடு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகள் ஏதோ படிப்பிலே மட்டும் அவர்கள் கவனம் செலுத்தி அந்த டிகிரியை மட்டும் வாங்கியோது மட்டுமல்லாமல் எல்லா துறைகளிலும் அவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சித்தாரியா மதரசாவிலே தாராளமாக கண்ணை மூடிக்கிட்டு சேர்த்துடலாம். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்ணியமிக்க எங்களுடைய உஸ்தாதுமார்கள் அவர்களுடைய அந்த 25 ஆண்டு காலங்களிலே நாங்கள் பார்க்கிறோம், அவர்களுடைய ரோமங்கள், அவர்களுடைய தாடியினுடைய ரோமங்கள் அன்று கருத்ததாக இருந்தது, இன்று வெளுத்ததாக இருக்கிறது. அவர்களுடைய ரோமங்கள் வெளுத்து போயிருக்கிறதே தவிர அவர்களுடைய அந்த தியாகங்களும் அவருடைய அகீதா என்று சொல்லக்கூடிய சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கைகளும் அவருடைய அந்த கோட்பாடுகளும் நரைத்து போய்விடவில்லை. அதனாலேயே தான் இன்றும் கூட சித்தாரிகள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே உயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே சொல்ல முடியும். அதே போல தனவந்தர்கள் சில பேர்களை நான் பார்க்கிறேன். அப்பொழுது நான் சிறு பிள்ளையாக இருந்தேன். சில பேர்கள் அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை இந்த மதரசாவினுடைய தொடர்போடு இருக்கிறார்கள், இஹ்லாசான நிய்யத்தோடு இருக்கிறார்கள், இஹ்லாசான உள தூய்மையோடு நிய்யத்தோடு இருக்கிறார்கள். இந்த மதரசாவிற்கு என்ன வேண்டும் என்றாலும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அன்றும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள் வரை இந்த மதரசா இருக்கின்ற வரை இன்ஷா அல்லாஹ் இருப்பார்கள் என்பதை பார்க்கிறோம். அவர்களுடைய அந்த இஹ்லாசான நிய்யத்தின் மூலமாகவும் தான் இந்த மதரசாவிலிருந்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு சித்தாரி ஆலிமும் பன்முக திறமைகளோடு வெளியாகுவதை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியமிக்கவர்களே, அந்த அடிப்படையில் தான் இன்று வெளியாகக்கூடிய பட்டம் வாங்க இருக்கக்கூடிய இந்த சித்தாரிகள் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கேட்கிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? கண்டிப்பாக ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரை யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹு தஆலா யாருக்கு நலவை நாடுகிறானோ, நன்றாக யோசியுங்கள், அம்மா நாடவில்லை, அத்தா நாடவில்லை, ஆசிரியர்கள் நாடவில்லை, உறவினர்கள் நாடவில்லை, அல்லாஹ் நாடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன், எதை கொண்டு நாடுகிறான்? நலவை கொண்டு நாடுகிறான். அதிலே நம்முடைய சித்தாரிகள் வெளியாகக்கூடிய இந்த சித்தாரியா பெருமக்கள் அவர்கள் மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். மை யுரிதில்லாஹு பிஹி கைரன், யாருக்கு அல்லாஹு தஆலா நலவை கொண்டு நாடுகிறானோ அவர்களுக்கு மார்க்க அறிவை கொடுக்கிறான். எனவே அல்லாஹ் என்னை நலவை கொண்டு நாடி இருக்கிறான், எனவே எனக்கு இந்த பாக்கியத்தை வழங்கி இருக்கிறான் என்பதை நாம் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதன்படி தீன்படி இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்திலே இருக்கும் காலம் வரை நாம் சேவை செய்வதற்கு, தீன் பணியாற்றுவதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக என்று துஆ செய்து ஒரே ஒரு சில வரிகள் மட்டும். நான் முதன் முதலாக சித்தாரியாவிலே ஓதி முடித்து 2007இலே சனது வாங்கிவிட்டு 2008இலே லால்பேட்டையில் இருக்கக்கூடிய மம்பவல் அன்வாரிலே தௌரத்துல் ஹதீஸ் ஓதி பட்டம் பெற்றேன். அந்த 2008இல் தௌரத்துல் ஹதீஸ் ஓதி கொண்டிருக்கின்ற பொழுது நான் இங்கே நடக்கக்கூடிய பட்டமளிப்பு விழாவிற்காக வருகிறேன். அழைப்பு வருகிறது, வருகின்றேன். வருகின்ற பொழுது சில வார்த்தைகளை எங்களுடைய மதரசாவிற்காகவே, அதுவும் நாங்கள் இந்த மதரசாவில் இருந்து அதை கற்றுக்கொண்டதுதான், அந்த வரிகளை மட்டும் சொல்லி நான் இந்த உரையை வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். பன்முக நாட்டில் பன்முக திறமை பல்கலைக்கழகம் ஒன்றோ, அந்த ஒவ்வொரு திறமையும் ஒவ்வொரு ஊரிலும் ஜொலிப்பது அழகுமன்றோ. பன்முக நாட்டில் பன்முக திறமை பல்கலைக்கழகம் ஒன்றோ, அந்த ஒவ்வொரு திறமையும் ஒவ்வொரு ஊரிலும் ஜொலிப்பது அழகுமன்றோ. மறுமை வரையில் தொடரணும் உந்தன் சேவை பயனல்லவா, தீனின் சேவை பணியல்லவா. இணை துணை இல்லை அகிலத்தில் உனக்கு நீயே சித்தாரியா. அறிவொளி தேடும் மாணவர்க்கெல்லாம் தாயே சித்தாரியா. இணை துணை இல்லை அகிலத்தில் உனக்கு நீயே சித்தாரியா. அறிவொளி தேடும் மாணவர்க்கெல்லாம் தாயே சித்தாரியா. கல்விக்கு திரைகடல் நீயே, எம்மை வளர்த்திட்ட சீர்மிகும் தாயே. அறிவுக்கு ஆழ்கடல் நீயே, இன்னும் பாரிய பலன் தருவாயே. இணை துணை இல்லை அகிலத்தில் உனக்கு நீயே சித்தாரியா. அறிவொளி தேடும் மாணவர்க்கெல்லாம் தாயே சித்தாரியா. வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.